வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் தூண்டி முதுகுடியான் கருப்பசாமி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா ராஜபாளையம் சத்திரப்பட்டி மீனாட்சிபுரத்தில் இருக்குது. இந்த மீனாட்சிபுரம் கிராமம் என்னுடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட பூர்வீக கிராமம். உண்மையிலே நான் வந்து தற்பெருமைக்கு சொல்லுங்க, என்னுடைய முன்னோர் ரொம்ப வீரமானவங்க. அதை பற்றி தனியாக என்னைக்காவது வாய்ப்பு வரும்போது நான் வீடியோ போடுறேன். என்னுடைய முன்னோருடைய மனைவி, அதாவது முதன் முதல்ல இந்த ஊரை உருவாக்கின என்னுடைய முன்னோருடைய மனைவி, எனக்கு எப்படி முறை வரும்னு எனக்கு தெரியல. அநேகமாக அந்த என்னது ஓட்டன் ஓட்டி அப்படி வரும்னு நினைக்கிறேன். பாட்டன் பாட்டி பூட்டன் பூட்டின்ற மாதிரி ஓட்டன் ஒட் ஒட்டன் ஓட்டி அப்படி வரும்னு நினைக்கிறேன். அவங்க எப்படிப்பட்ட வீரமான பெண்மணி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவங்க பேர் மீனாட்சி. அவங்க பேரில் தான் இந்த ஊர் உருவாயிருக்கு. எங்கள் முன்னோர், அதாவது அந்த மீனாட்சியினுடைய கணவர் பேர் வந்து சங்கக்கோனார். இந்த மீனாட்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, காடாக இருந்த இந்த ஊருக்குள்ளே யானை வந்துச்சாம்.
ஆ எடுக்கிறாங்க மாமா. நல்ல வேளை கரெக்ட் எடுங்க.
யானை வந்தப்போ யானையினுடைய வாலை பிடிச்சி முறுக்கி ஓட விட்டாங்களாம். அப்படின்னா எப்படிப்பட்ட வீரமான பரம்பரையில் நான் பிறந்திருக்கேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குங்க எனக்கு. சரி, அதை விட்டுருங்க, இப்போ நான் விஷயத்துக்கு வர்றேன். இன்றைக்கி தூண்டி முதுகுடியான் கருப்பசாமி கோவிலில் வழிபாடு நாங்கள் எல்லாருமே பண்ணோம். இந்த முதுகுடியானை பற்றி தான் இந்த காணொளி முழுக்க நான் பேச போகிறேன். இந்த முதுகுடியான் ஒரு ஆதிக்க சாதி குடும்பத்தில் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. அதாவது விவசாய வேலை பார்த்துட்டு இருந்திருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். மருத நிலத்தை சேர்ந்தவர் விவசாய வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கார். என்னால் பூடகமாக தான் பேச முடியும், நேரடியாக சொல்ல முடியாது சில விஷயத்த. புத்திசாலிகள் புரிஞ்சிக்கங்க. அப்போ ஒரு பெண்ணை வந்து இவர் காதலிச்சிருக்கார். எங்கே வேலை பார்த்துட்டு இருந்தாரோ அந்த பெண்ணை இவர் வந்து காதலிச்சிருக்கார். அந்த பெண்ணுக்கு காதலுக்கு மரியாதை படத்தில் வரக்கூடிய நாலு அண்ணன் தம்பி மாதிரி நாலு அண்ணன் தம்பி உண்மையிலே இருந்திருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆதிக்க சாதியினர் தங்களிடம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு அடிமையாக இருக்கக்கூடியவன் எப்படி நம்ம வீட்டு பொண்ணை காதலிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதுகுடியான் அப்படிங்கிற தன்னுடைய பண்ணையில் வேலை செஞ்ச அந்த தொழிலாளியை கத்தியால் குத்திட்டாங்க. இவர் என்ன பண்ணார், அதாவது ஆணவ படுகொலை, அந்த காலத்திலேயே ஆணவ படுகொலை நடந்திருக்கு. சுருக்கமாக ஒரே வார்த்தையில் சொல்கிறதா இருந்தால் ஆணவ படுகொலைன்னு தான் சொல்லணும். இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னுடைய வயிற்று பகுதியில் ரத்தம் வந்து அப்படியே ஆறாக பெருக்கெடுத்து ஓடுனதும் ஒரு துண்டை எடுத்து அதை கட்டிக்கிட்டு அப்படியே அங்கேருந்து ஓடி வந்திருக்கார். ஓடி வந்தவர் இன்றைக்கும் நீங்கள் நம்ப மாட்டீங்க, எங்கள் மீனாட்சிபுரம் கிராமம் வந்து காடு மாதிரி தான் இருக்கும். இன்றைக்கே காடு மாதிரி இருக்குன்னா கிட்டத்தட்ட இந்த சம்பவம் ஐநூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அப்போ ஐநூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊர் எப்படி இருந்திருக்கும்? பயங்கரமான காடாக இருந்திருக்கும். அவர் அப்படியே ஓடி வந்து ஒரு ஊரணி ஒன்று இருந்துச்சாம். அந்த ஊரணி இன்றைக்கும் இருக்கிறதா சொல்கிறாங்க, நான் இன்னும் பார்க்கல. இனிமேல் தான் அந்த ஊரணியை போய் பார்க்கணும். அதுவும் படிப்படியாக ஆக்கிரமிப்பு நடக்கிறதா கேள்விப்பட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கும் நான் இனிமேல் தான் ஸ்டெப் எடுக்கணும். அந்த ஊரணியில் போயிட்டு இவர் தண்ணி அள்ளி அள்ளி குடிச்சிருக்காருங்க. தண்ணி அள்ளி அள்ளி குடிச்சிட்டு அப்படியே போய் ஒரு ஆலமரத்தில் சாஞ்சி படுத்திருக்கிறாரு. உயிர் போயிடுச்சு. அப்போ எங்கள் முன்னோர்கள், எங்கள் ஊரை சேர்ந்தவங்க, சரி எவனோ ஒருத்தன் வந்தான், முன்ன பின்ன தெரியாத ஒருத்தன் வந்து செத்து போயிட்டான்ப்பான்னு சொல்லிட்டு அந்த பிணத்தை வந்து அப்புறப்படுத்தியிருக்காங்க. கொஞ்ச நாள் கழித்து ஒரு வயசு பொண்ணு மேலே ஒரு மாதிரி காற்று கருப்பு சேஷ்டை மாதிரி வந்திருக்கு. அப்போ கோடாங்கி அடித்து கேட்டிருக்காங்க. கோடாங்கி அடித்து கேட்கும்போது, முதுகுடியான் கருப்பசாமிக்கு கோயில் கட்டி எடுத்து கும்பிடுங்க, நான் இந்த ஊரை நல்லபடியாக பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு கோவில் கட்டி கோனார் சமுதாயத்தை சேர்ந்த நாங்கள் அவருக்கு கோவில் கட்டி கிட்டத்தட்ட ஐநூற்றி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். காலகாலமாக நாங்கள் வந்து வழிபாடு பண்ணிட்டு வர்றோம். எங்கள் ஊர் எல்லையில் இருக்கிற கோவில் இது, பெரிய கோயில். இத்தனைக்கும் கோனார் வந்து முக்கியமாக வழிபடக்கூடிய தெய்வம் இது கிருஷ்ணர். எங்கள் ஊரில் கிருஷ்ணருக்கு பாத்ரூம் சைஸில் தான் கோவில். ஆனால் இந்த முதுகுடி கருப்பசாமிக்கு பெரிய கோவிலாக நாங்கள் கட்டி வச்சு அவரை அழகு பார்க்குறோம் நாங்கள். சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். அதுக்கு பிறகு ஒரு நூறு நூற்றி ஐம்பது வருஷம் கழித்து வீரம்மா பாட்டி அப்படின்னு ஒருத்தங்க. இந்த வீரம்மா பாட்டி வந்து வறுமையில் அவருடைய அண்ணன் மனைவி, அந்த அம்மாவோட அண்ணன் மனைவி வந்து ரொம்ப கொடுமைப்படுத்தினதுனால நல்ல தங்கால் மாதிரி நாலு குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்து கிணத்துல போட்டு இவங்களும் கிணத்துல போட்டு அவங்கள கொன்னுட்டு இவங்களும் தற்கொலை பண்ணியிருக்காங்க.
அவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கோவில் இருக்குது. அதாவது முதுகுடியானுடைய கதை நடந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூறு நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ முதுகுடியானே ஒரு அசரீரியாக வந்து சொல்லியிருக்காரு, தடுத்திருக்காரு அந்த வீரம்மா பாட்டியை, கொஞ்சம் பொறு, நீ தற்கொலை பண்ணிக்காத அப்படின்னு சொல்லிட்டு அசரீரியாக பேசும் தெய்வமாக வந்து தடுத்திருக்கிறார். இப்போ இந்த கோவிலில் தாங்க, இந்த கோவில் பக்கத்தில் தாங்க சாதாரண ஒரு கரையாம்புத்து ஒன்று வந்துச்சு. சுமார் ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி சாதாரண கரையாம்புத்து. அந்த கரையாம்புத்தை ஆதிக்க சாதியினர் அடாவடித்தனம் பண்ணுறவங்க அதை கோவில்னு சொல்லி ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதுக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு மணியை கட்டி விட்டு துணியை சுற்றி விட்டுட்டு கற்பூர தீப ஆரத்திலாம் காமிச்சு அதை கோவிலாக்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணாங்க, தண்ணி தொட்டி கட்டினாங்க. தண்ணி தொட்டி கட்டி குளிக்க ஆரம்பித்தாங்க. இப்போ சமீபத்தில் பொதுப்பாதை மற்றும் நீரோடை பகுதி, திருப்பியும் சொல்கிறேன், பொதுப்பாதை மற்றும் நீரோடை பகுதியில் புத்து எதேச்சியாக கிளம்புனதும், கரையாம்புத்து எதேச்சியாக கிளம்புனதும் அதை கோவிலாக்கிட்டாங்க. சட்டப்படி அது வந்து ஆக்கிரமிப்பு. ஃபைவ் ஃபார்ட்டி ஜிஓவை பயன்படுத்தி தாசில்தார் அகற்ற முடியாத துப்பு கட்டவராக இருக்கிறாரு. தாசில்தார் தான் இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். தாசில்தார் ராஜீவ்காந்தி தான் இவ்வளோ பிரச்சனைக்குமே காரணம். அதுக்கு பக்கத்தில் தண்ணி தொட்டியை கட்டினாங்க. இப்போ கோயில் கட்ட வந்தாங்க. அதுக்குள்ளே நாங்கள் கொஞ்சம் உஷாராயிட்டோம். இன்றைக்கி மரியாதைக்குரிய டிஎஸ்பி பசீலா பீவி அந்த அம்மா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன் நான். உண்மையிலே அந்த அம்மாவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சின்ன வயசு பொண்ணாக இருக்காங்க, ரொம்ப டீசெண்டாக ஜென்டிலாக பேசுகிறாங்க, உண்மையாகவும் பேசுகிறாங்க. அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்ககிட்ட சண்டை போடுறாங்க, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்றத ரெண்டு இடத்துல சொல்லிட்டாங்க. அவங்க உண்மையை பேசுனதுனால எனக்கு அவங்க மேலே கோவம் இல்லை, ரொம்ப நாகரிகமாகவும் பேசுனாங்க. என்ன விஷயம் அப்படின்னா, ஆதிக்க சாதியினர் அப்படிங்கிறதுனால வருவாய்த்துறையும் காவல்துறையும் அவங்களுக்கு பயப்படுறாங்க. நாங்கள் கோனார் சமுதாயம் அப்ராணி அப்படின்றதுனால எங்களுக்கு அல்வா கொடுக்குறாங்க. கூடிய சீக்கிரமே ரவுடிசத்தை ஒடுக்க நான் ரவுடியாக மாறுறதுல தப்பு இல்லை. கூடிய சீக்கிரமே நான் கைதாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். என்னை யாரும் தவறாக எடுத்துக்காதீங்க. நான் வந்து சட்டப்படி தான் எல்லாமே செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.